உலகளா முலன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தை ஆடுவான் மலது சிலம்படி வாழ்த்தி வணங்குமோ மெல்லாமல்லா அமையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ அன்னை மீனாட்சி அம்பாளுடைய திருவடிகளையும் சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய வாராகி அன்பு பக்தர்களே சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவானை பொறுத்தவரையும் அவர்தான் ஆயுள்காரகன் தொழில்காரகன் இன்னும் சொல்லப்போனால் கர்மகாரகன் ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவங்க கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார் அப்போது எதுக்கெடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க நன்மையாக சனி பகவான் தீமையாக சனி பகவான் அப்படி என்ன தான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது பிரபஞ்சம் எப்படி சுற்றணும் என்றைக்கி எந்த இடத்துல நிற்கணும் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் என்னைக்கு எண்டு இதெல்லாம் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார் இதுதான் நிதர்சனமான உண்மை நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில் ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பச்சைக்காரனாவதும் தலைகீன வாழ்க்கை தரம் மாறுவதும் நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம் இல்லை என்ன ஒரு இழப்பு வந்துட்டுனா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம் ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார் அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜ் இறந்துடுவாங்க அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் அப்போ ஒரு ஒரு உயிரை வலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான் இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மாதான் காரணம்னு சொல்கிறாங்க ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்துருந்தாருனாக்கா அந்த குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அப்போது அதே போல் ஒரு அந்த ஒரு நல்ல நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் எதுன்னு ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அந்த குடும்ப சூழ்நிலையாக மாறி போய்டும் அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள் அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும் ஒரு சிலருக்கு பாருங்கள் ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க உடனே அவனுக்கு அவன் ஜெயிச்சுடுவான் சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ செய்யணும்னு நினைக்கிறானோ அப்போ எல்லாம் தடைகள் வந்துகிட்ருக்கு அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கைகூடும் இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள் அவள் எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார் அவர் எங்கே இருந்தாலும் சரிதான் கும்பத்தில் இருந்தாலும் வக்ரம் ஆறாரு மீனத்தில் இருந்தாலும் வக்ரம் ஆறாரு திருக்கணிதமும் ஒன்று தான் அதே சமயத்தில் பாக்கியமும் ஒன்று தான் அப்போ இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை சனி வக்ரம் அப்போ இவ்வளோ தூரம் அந்த காரகத்தவும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் பக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சும்மாவது இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம் இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோடு நல்லா அழகாக பேசுகிறாங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க வாரி கொடுத்துரும் கொட்டி கொடுக்கும் மழை பெய்யும் பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை அப்போ யதார்த்தமான உண்மை என்ன உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும் இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது அப்புறம் இஸ்ரேல் ஆமாஸ் இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஈரானோடு சேர்ந்து போச்சு இப்போ அமெரிக்கா வேறு தலையிடுது இதில் சீனாவும் உள்ள வரும் போல் இருக்குது அவை இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல் இருக்கு இன்னும் சொல்லப்போனால் நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள் அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார் இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கப்போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது இன்னும் சொல்லப்போனால் அந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம் நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள்னு சொல்கிறாங்க அது நூற்றி நாற்பதாக கூட நம்ம வச்சுப்போம் சரியா அப்போது ஜூலை பதிமூணுலேருந்து நவ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்களை உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டுலாம் பாருங்கள் பெற்ற சனி பகவானால் நார்மலான ஒரு மனுஷன் மனுஷனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போகுது ஒருத்தர் வந்து வருமானத்துக்கே ரொம்ப இருக்கிறார் இல்லை வேலை கிடைக்கல நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஒரு நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கட்டாயிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல வருமானம் ரெகுலர் இன்கம் இருந்துக்கிட்டே இருக்குது ஹாப்பியாக ஓடுது வண்டி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பகவானுடைய வக்ரம் அதை டிஸ்டர்ப் பண்ணும் அப்போது ஏற்ற இறக்கங்களுக்கு மாறுதல்களுக்கு ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தை நாம் பார்க்க வேண்டும் அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நடைபெறுகிறது இப்போது பன்னெண்டாம் இடத்துல நடைபெறுகின்ற காரணத்தினாலே மேஷராசி என்பதில் குறிப்பாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்க நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு ஒரு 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 வருஷமாகவே நான் இருக்கேன் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் நாம் எதோ சரியாயிட்டோம் நமக்கு சூழ்நிலைகள் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நீங்கள் அலட்சியமாக இருப்பீங்கனாக்கா திரும்பவும் போய் சிக்கல்ல மாட்டுவீங்க அப்படின்னு நான் இதுக்கு முந்தைய பதிவுகளில் பதிவு செஞ்சுருக்கிறேன் காரணம் என்னென்னா இந்த சனி சுக்கரன் எப்பொழுதுமே ஒரு ஆபத்தான கிரக சேர்க்கை அங்கே பிரச்சனை எதில் வரும்னா பணம் பணம் அடிப்படையாக கொண்டு தான் வரும் கேஷ் டிரான்சாக்ஷனு சேவிங்ஸு இதை டார்கெட்டு பண்ணி தான் உங்களை அடிப்பாங்க அது இருக்கிறவர்களும் உங்களை மதிப்பாங்க அது இல்லாதவர்களும் உங்களை தூக்கி போட்டு மிதிப்பாங்க இதில் ஏன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த பரணி நட்சத்திரம் சொல்லணும்னா பரணி வந்து பொதுவாகவே தன்னை சுற்றி ஒரு எப்பயுமே ஒரு கூட்டத்தை வச்சுப்பாங்க தன்னை சுற்றி எப்பொழுதுமே ஒரு ஒரு ஐம்பது குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய ஐம்பது குடும்பம்னு ஒரு ஒரு பத்து குடும்பத்தையாவது அவங்க வாழ வைப்பாங்க அதே போலத்தான் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களும் அப்போது ராசி அன்பர்களே நீங்கள் அஸ்வினி பரணி கிருத்திகை ஒரு பாதம் இதில் நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ரகாலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் இன்னும் கூட சொல்லணும்னா ஒரு சில குறிப்பாக உங்கள் ஜாதகத்தை கொண்டு குறிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு ஒரு சில வழிபாடுகள் பரிகாரங்கள் கூட என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் என்ன மாதிரியான தசாபுத்திகள் ஓடுது இன்னும் அப்படி இல்லைனாக்கா இது ஒரு சின்ன வீட்டில் ஒரு எதுவுமே இல்லை எதுவுமே பார்க்கலை எங்களுக்கு எதுவுமே ஜோதிடமே உங்களுக்கு தெரியலைன்னு வச்சுருந்தா கூட குறைஞ்சபட்சம் வீட்டில் ஒரு சாந்தி கிரக பிரீத்தியாவது செஞ்சுக்கிறது நல்லது காரணம் என்னென்னா ஒரு விஷயம் பாசிட்டிவாக யோசிச்சு பாருங்களேன் இப்போ மேஷராசிக்கு ஏழரை சனி நடக்குது அந்த ஏழரை சனியில் நடக்கக்கூடிய வக்ரம் ரெண்டாவது அவருக்கு ராகு பகவான் பதினோராவது பார்வையாக யாரை பார்க்குறாருங்க மூணு பதினொன்னாக ராகு பார்க்குறாரு அப்போ சனியுடைய தொடர்பு ராகுவுடைய தொடர்பு எப்பையும் ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டே இருக்கும் இவங்க மேஷராசி அன்பர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது ஏதேனும் ஒரு தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும் ஏதேனும் ஒரு மனக்கசப்பு இருந்து கொண்டே இருக்கும் இவங்களை நிம்மதியாக விடமாட்டார் இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கனாக்கா தேவையில்லாத ஒரு ஒரு மனசில் ஒரு பயத்தை கொடுத்துருவாங்க தேவையில்லாத மனசில் ஒரு பயத்தை கொடுத்துருவாங்க எப்பொழுதும் எதுக்கும் ஒரு மனக்கலக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் வெளியில் நல்லா ஓடுவாங்க வேகமாக நடப்பாங்க ஆக்டிவாக இருப்பாங்க தைரியமாக பேசுவாங்க மேடை பேச்சுக்கள்லாம் கூட சிறப்பாக பேசுவாங்க ஆனால் மனசுக்குள்ள ஒரு பய ஒரு நிம்மதி இருக்காது அப்போ என்ன தான் உங்களிடத்துல ஒரு வருமானம் பணங்காசு அரசு அதிகாரம் ஆள் பலம் பண பணபலம் அல்லது சொந்த பந்தங்களுடைய பலங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்தாலுமே கூட சுய அறிவு எல்லாம் உங்கள்கிட்ட இருந்தாலுமே கூட அந்த பயங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஜெயிக்க முடியாது அதுதான் கிரகம் கிரகத்தை போய் யாராவது ஜெயிக்க முடியுமா புரியுதுங்களா கிரகத்தை போய் நம்ம யாராவது ஜெயிக்க முடியுங்களா அப்படி யாராவது ஒருத்தர் ஜெயிக்க முடியும் நான் ஜெயிச்சிடணும்னு சொன்னோன்னா அவன் முட்டாளுன்னு அர்த்தம் இயற்கையை போய் யாரும் ஜெயிக்கிறதுங்க அதுக்கு முடியாது நடக்காத விஷயம் அப்போ என்ன தான் உங்கள் கையில் அரசு அதிகாரங்கள் இருந்தாலும் ஆட்சி பலங்கள் இருந்தாலும் அல்லது நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கலாம் ஒரு சாமானிய விவசாய பெருமக்களாக இருக்கலாம் அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம் ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அல்லது கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம் மாதம் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஏன்னா இந்த மேஷராசிக்கு நான் சொல்லிட்டேன்னே குறைஞ்சது ஒரு பத்து பேர் பத்து குடும்பம் மாதிரி உங்களை நம்பி பிழைக்கும் அப்போ அந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பானதாக இருக்கும் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலெலாம் எப்படி சாமி இருக்கும் பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் தொழில் அமைப்புகள்லாம் நல்லாதாங்க இருக்கும் பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும் பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஏதாவது ஃபண்டு டிமாண்டோ அல்லது கொஞ்சம் ட்ரான்சாக்ஷன் கம்மியாக இருக்குது டிமாண்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்த்தோம்னா தெளிவாக தெரிஞ்சுருங்க இது எப்போ கிளியர் ஆகும் கிளியர் பண்ண முடியுமா அல்லதுனால் அதை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்த்தா ஈஸியாக சொல்லிடலாம் அப்போ நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் உங்களுடைய வருமானம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அதே போல் குறிப்பிட்ட தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும் அதை கண்டுபிடிச்சு நீங்கள் செய்வீர்களே ஆனால் இந்த சனி பகவானுடைய பக்ரம் கூட நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா அந்த பயமாக இருக்கும் சிறையோகங்கள் கூட அது ஏற்படும் ஏன்னா நிறைய இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி ராகு தொடர்பு ஏற்பட்டு மேஷத்திற்கு அஞ்சாம் பாவத்தில் கேது போய் உட்காந்துருக்கிறார் அப்போ சனி ராகு கேது போன்ற அதே போல் குருவை பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் இடத்துல அமைந்திருக்கிறார் அப்போ இந்த சூரியனோடு சேரக்கூடிய குரு பகவான் திரும்பவும் சூரியனுக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் அப்போ இந்த நூற்றி நாற்பது நாட்களும் சூரியன் குருவை அடிப்படையாக கொண்டு இந்த சனியராக கூடிய அந்த காம்பினேஷன்ஸ் அந்த கிரக அமைப்புகள் மேஷராசிக்கு பல மாறுதல்களை ஏற்படுத்த போகுது குறிப்பாக நான் சொல்லக்கூடியதெல்லாமே தொழில் அமைப்புகளில் தான் நீங்கள் கவனமாக இருக்கிறோம் தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் வீண் பேச்சுக்கள் இதெல்லாம் நீங்கள் காதலையே வாங்கக்கூடாது தேவையில்லாத வம்பு வழக்குகள் பக்கம் போகக்கூடாது அதே சமயத்தில் இந்த போட்டி பொறாமைகள் இது வந்து அதிகரிக்கிறதுக்கான தொழில் பக்கம் அவன் நீங்கள் மாட்டா உங்கள் தொழில் உங்கள் தொழிலை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனால் சம்மந்தமே இல்லாமல் உங்கள் வேலை அந்த போட்டி பொறாமைகள் கண் பார்வை திருஷ்டிகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் நீங்கள் எதாவது ஒரு பூமியை தொட்டு இருந்தீங்கனாக்கா அந்த பூமி மூலயமா கூட உங்களுக்கு ஒரு பெரிய இடர்பாடு ஏற்பட்டு இருக்கும் நல்லபடியாக நீங்கள் இருந்துகிட்டு இருப்பீங்க கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருப்பீங்க ஏதோ ஒரு பூமியில் போய் நீங்கள் கால் வச்சுருப்பீங்க இல்லை ஏதோ ஒரு பூமியில் போய் நீங்கள் கை வச்சு ஒரு வேலையை தொடங்கியிருப்பீங்க ஏன்னா அது செவ்வாயுடைய வீடு இல்லை அப்போ என்ன ஆகும்னா அந்த பூமி மூலியமாக ஒரு இடதோஷம் ஏற்பட்டு அதை உங்களை ஓங்கி அடிச்சிடும் அந்த மாதிரியான மாற்றங்கள் கூட பூமி இடதோஷங்கள் இது கூட உங்கள வந்து ஒரு வெகு ரொம்ப அதிகமான முறையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் அப்போ இந்த இடதோஷங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் அதே போல் வேலை மாறுதல்கள் ஜாபில் வந்து நிறைய மாறுதல்கள் ஏற்படும் குறிப்பாக பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்க வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும் இப்போ போய் நம்ம டிரான்ஸ்ஃபர் வாங்குவது கம்பெனி மாறுவது இதெல்லாம் அவ்வளோ சிறப்பை கொடுக்காது ப்ரமோஷன்ஸு இதுக்காக நம்ம கோச்சிக்கிறது அப்புறம் வந்து அவங்கள்ட்ட போய் ஃபைட் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுப்பவர்கள் போவதில்லை அந்த மாதிரியான தத்துவங்களெல்லாம் இப்போ நீங்கள் இந்த மேஷராசி என்பர்கள் கையில் வச்சுக்கணும் ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ரம் மிகுந்த கவனம் தேவை என்பதை எடுத்து காட்டுகிறது ஏன்னா அந்த ஏழரை சனியில் நடக்கக்கூடிய சனி வக்ரம்ங்கிறதால எனக்கு தெரிஞ்ச நிறைய அரசியல் தலைவர்கள் அரசு அரசாங்க அதிகாரிகள் அதே போல் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட நம்ம நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்குறோம் மேஷராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த பதிவை பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க ஒரு எச்சரிக்கை தேவை ஒரு கவனம் தேவை கவனமாக இருப்பீர்களே ஆனால் எந்த சனி வக்ரமும் உங்களை ஒன்றும் செய்யாது அதையும் மீறி உங்களுக்கு உதவி தேவைப்படுமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜாய் ஜெய் பர